ஒரு மனிதனின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த சிறப்புக்குரிய எனது அன்புக்குரிய சகோதரர் ஆர் ஹென்றி அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பில் நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் நண்பர் செந்தில் வந்து எப்பயுமே நம் நண்பர் நண்பர் சொன்னார், எப்பயுமே செந்தில் வந்து ரொம்ப அன்பு காட்டினா கொடுமைப்படுத்தி கொண்டுருவாருன்னு சொன்னார். ஆனால் அனைவரையும் கட்டுப்பட வைத்திருக்கிற, அமர வைத்திருக்கிற ஒரு பெரிய சக்தி இங்கு இங்கே உங்களுக்குள்ளே இருக்கிறது. எனக்கு பாராட்டுகள். ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுகிறேன். ஒரே ஒரு தொழில் செய்கிறவர்கள் இல்லைங்களா, எல்லாம் ஒரே தொழில் செய்கிறவர்கள் நீங்கள் அனைவரும் இவ்வளவு ஒற்றுமையாக ஹென்றி அவர்களின் தலைமையில் கீழ் இருக்கிறீர்கள் என்று சொல்லுவது மகத்தான உங்கள் பண்பை காட்டுகிறது. அதற்காக நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் ஒண்ணு என்னன்னா, எவ்வளவு பெருகிறோம் என்பது அல்ல. இன்னைக்கு காலையில வரப்போ நான் ஊடகத்தில் ஒரு செய்தி பார்த்தேன், அதை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். மதுரையில் ஆயி பூர்ணம்மாள் என்கிற ஒரு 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 பெண்மணி கொடிக்குளம் என்கிற ஊர், மதுரையிலிருந்து வந்திருக்கீங்களா? கொடிக்குளம் என்கிற ஒரு ஊர்ல ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி மட்டும்தான் இருந்திருக்கிறது. உயர்நிலை பள்ளி வேண்டும் என்று சொன்னால் இடமில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் ஒன்னரை ஏக்கர் நிலத்தை, அதனுடைய மதிப்பு ஏழு கோடி ரூபாய், வழிகாட்டி மதிப்பே நாலரை கோடி ரூபாய். இந்த இடத்தை யாரும் சொல்லாமல் நேராக போய் பதிவு செய்து கொடுத்துவிட்டு அந்த சான்றை ஜிஓ அவர்களிடம் கையிலே கொடுத்துவிட்டு அவர் பேட்டி கொடுக்கவோ பத்திரிகையில் செய்தி கொடுக்கவோ எதுவுமே இல்லாமல் நேரடியாக கனரா வங்கியிலே எழுத்தராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வேலை செய்து போய்விட்டார். இந்த செய்தியை தெரிந்து எப்படி வெளியே தெரிகிறது என்று சொன்னால், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களுக்கு தெரிந்து அவர் போய் அந்த வங்கியிலே அவரை பார்க்க வேண்டும் என்று மேலாளரிடம் சொன்னபோது நாடாளுமன்ற உறுப்பினர் ஏன் வந்திருக்கிறார் என்று கேட்டபோதுதான் இவர் சொல்லியிருக்கிறார், உங்கள் வங்கியிலே எழுத்தராக பணிபுரிகிற ஆயி பூர்ணம்மாள் அவர்கள் தன்னுடைய ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒன்றரை ஏக்கர் நிலத்தை அரசுக்கு ஒரு உயர்நிலை பள்ளி தொடங்குவதற்காக கொடுத்திருக்கிறார் என்று சொன்னதற்கு பிறகுதான் வெளியே தெரிந்திருக்கிறது. ஆக நீங்கள் எல்லாம் இன்றைக்கு விருது வழங்குகிற போது எனக்கு விருது வழங்குவதில் ஒன்றுதான் தெரியும், வாழ்நாள் சாதனையாளர் விருது என்று ஒன்று கொடுத்தால் அவர் அதற்கு பிறகு ஓய்வு பெறப் போகிறார் என்று அர்த்தம். அவ்வளவுதான். ஆனா இங்கே உங்களுக்கெல்லாம் விருது கொடுத்திருப்பது நீங்கள் தொடர்ந்து செயலாற்றுவதற்கு தான். மூன்று விஷயங்கள் தான் மனிதனுக்கு அடிப்படை: உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு. நீங்கள் எல்லோருக்கும் வீடு கொடுக்கிறீர்கள். அதற்காக நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து செயல்படுங்கள், தொடர்ந்து செயல்படுங்கள். வானம் எல்லை என்று சொல்லுவார்கள், ஆனால் வானம் இல்லை என்பது சொல்லுவதுதான் அறிவியல். வானம் என்று ஒன்றே இல்லை என்பதுதான் அறிவியல். எனவே எந்த எல்லையும் இல்லாத அளவு நீங்கள் செயல்படுங்கள். அதே போல நீங்கள் உயர்ந்து விட்டோம் என்கிற எண்ணம் மட்டும் எப்போதும் இருந்துவிடக் கூடாது. வெற்றி பெறுவதற்கு குதிரை வேகத்தில் ஓடினால் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இரண்டு குதிரை வேகத்தில் ஓட வேண்டிய அவசியம் உங்களுக்கு உள்ளது. ஒரு அமெரிக்காவுடைய ஒரே ஒரு செய்தி, அமெரிக்காவிலே புகழ்பெற்ற மிகப்பெரிய கோடீஸ்வரர் விமானத்திலே போய் கொண்டிருக்கிறார். அருகிலே இருக்கிறவர் சொல்கிறார், எண்பத்தி ஐந்து வயதாகிவிட்டது, நிறைய சம்பாதித்து விட்டீர்கள், இதன் பிறகும் ஓடி ஓடி உழைக்க வேண்டுமா, ஓய்வெடுக்க கூடாதா என்று சொல்கிறார்கள். அதற்கு அவர் திரும்ப சொல்கிறார், விமானம் மேலே ஏறிவிட்டது, விமானம் மேலே ஏறிவிட்டது, இன்ஜின் ஆஃப் பண்ணினால் என்ன ஆகும் என்று. வானத்தின் மேலே இருக்கிற போது இன்ஜின் ஆஃப் செய்து விட்டால் கீழே விழுந்து எப்படி நொறுங்கி விடுமோ அப்படித்தான் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரின் வாழ்வும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மகத்தான வாழ்வு உங்கள் எல்லோருக்கும் இருக்கட்டும். குடும்பத்தையும் பாருங்கள், உங்களையும் பாருங்கள், தொழிலையும் பாருங்கள். ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் உழைத்து ஈட்டுகிற பணத்தை உதவி செய்கிற எண்ணத்தையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கிற வரைதான் இறைவன் அல்லது இயற்கை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.